சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. பொன் வண்ண குழல் ஊதி வா வா கண்ணா, நீ வண்ணமயில் பேழை சூடி வா வா கண்ணா. பொன் வண்ண குழல் ஊதி வா வா கண்ணா, நீ வண்ணமயில் பேழை சூடி வா வா கண்ணா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. கை நிறைய வெண்ணெய் தரும் வா வா கண்ணா, நறுநெய்யும் பாலும் தரும் வா வா கண்ணா. கை நிறைய வெண்ணெய் தரும் வா வா கண்ணா, நறுநெய்யும் பாலும் தரும் வா வா கண்ணா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. ஓடாதே ஒளியாதே வா வா கண்ணா, ஊதும் குழல் ஊதி ஊதி வா வா கண்ணா. ஓடாதே ஒளியாதே வா வா கண்ணா, ஊதும் குழல் ஊதி ஊதி வா வா கண்ணா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. அழகாக நடனமாடி வா வா கண்ணா, அதிசயமாய் சிறுவனாக வா வா கண்ணா. அழகாக நடனமாடி வா வா கண்ணா, அதிசயமாய் சிறுவனாக வா வா கண்ணா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா.
முழுவெள்ளை மதியாக வா வா கண்ணா, மலை மீது குளிராக வா வா கண்ணா. முழுவெள்ளை மதியாக வா வா கண்ணா, மலை மீது குளிராக வா வா கண்ணா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. கை கொட்டி கொஞ்சி பேச வா வா கண்ணா, கொண்டை மேல் மலர் சூடி வா வா கண்ணா. கை கொட்டி கொஞ்சி பேச வா வா கண்ணா, கொண்டை மேல் மலர் சூடி வா வா கண்ணா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா. கண்ணா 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 கண்ணா.